மகாராஷ்டிரால வட இந்திய மக்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ண தாண்டியா celebration day six பார்க்கலாமா? இன்னைக்கு என்னடா சாரி கட்டாம சுடிதார்ல வந்திருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. அன்னைக்கு சண்டே இங்க ரெட் அலர்ட் கொடுத்திருந்தாங்க. சுமார் காலையில ஆரம்பிச்ச மழை நைட்டு வர ஓயவே இல்லையே, கண்டினியூஸா பெஞ்சிட்டே தான் இருந்தது. இந்த மழைக்குள்ள எங்க சாரியை கட்ட அப்படி சொல்லி தான் சுடிதார் போட்டாச்சு. அதுவும் இல்லாம அன்னைக்கே ஆரஞ்சு கலர் ட்ரெஸ் கோட் தான் கொடுத்திருந்தாங்க. ஸோ சுடிதார் இருந்தனால அப்படியே மேட்ச் ஆயிருச்சு. நிறைய பேர் கீழே வரவே இல்லை. ஏன்னா இவ்வளோ மழை பெய்யுது, யார் இறங்குவா? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பத்து பேர் தான் வந்திருந்தோம். அதனால மற்ற எந்த காம்படிஷனோ இல்லை பெர்ஃபார்மன்ஸோ எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஜஸ்ட் ஃபன்னுக்கு டான்ஸ் மட்டும் தான் அப்படின்னு இருந்தாங்க. இந்த கிரீன் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க இல்லையா, இவங்க தான் எங்க கோரியோகிராஃபர் பார்த்துக்கோங்க. சூப்பராக ஸ்டெப்ஸ்லாம் போடுவாங்க. அதை நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். அப்புறம் ரெண்டு டீமாக பிரிஞ்சுட்டு நீங்கள் ஒரு ஸ்டெப்பு நாங்கள் ஒரு ஸ்டெப் அப்படின்னு ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். டூ தௌசண்ட் நைன்டீனில் மேரேஜ் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் இங்கே மகாராஷ்டிரா வந்தேன். அப்பவும் இதே மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்தது. லேடிஸ் எல்லாரும் அவங்க பாட்டுக்கு டான்ஸ்ல டான்ஸ்லாம் ஆடுறாங்க. ரோட்ல கூட அவங்க பாட்டுக்கு ஆடுறாங்க. எனக்கு பார்த்தது ரொம்ப ஷாக்காக இருந்தது. என்னடா இது இப்படி டான்ஸ் ஆடுறாங்க, இவங்க ஹஸ்பண்ட்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா அந்த டைம் சோஷியல் மீடியாலாம் அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது. இந்த கல்யாண வீட்டில் டான்ஸ் ஆடுறது, கப்பலா டான்ஸ் ஆடுறது இதெல்லாம் கிடையாது பார்த்துக்கோங்க. அதனால ரொம்ப புதுசாக தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நினைக்கிறேன் நம்மளா அப்படி யோசிச்சோம் அப்படிங்கிற அளவுக்கு நிலைமை மாறிட்டு.